Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது kitchen cleaning தான். நம்ம டெய்லி கிச்சனில் சமைச்சதுமே அடுப்போ சிங்கை க்ளீன் பண்ணுறதோ எல்லாமே பண்ணிகிட்டே தான் இருப்போம். அப்படி பண்ணாலும் கிச்சனில் டஸ்ட்டுங்கிறது சேர்ந்துட்டே தான் இருக்கும். மந்த்லி ஒரு வாட்டி கட்டாயம் நம்ம கிச்சனை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டனா தான் மளிகை பொருளாக இருந்தாலும் எவ்வளோ ஸ்டோர் ஆகிருக்கு, மீதி என்ன இருக்குங்கிற இது நமக்கு தெரியும். மந்த்லி பட்ஜெட்டில் நம்ம எப்படி செலவு பண்ணலாங்கிறதையும் தெரிஞ்சிக்க முடியும். இப்போ கிச்சனில் அதிகமாக எலக்ட்ரிக்கல் பொருள் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். அதெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் அதை சுத்தம் பண்ணி வச்சாதான் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு நம்ம ஹெல்த்துக்கு ஒத்துக்கிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு ஓவன் ரேக்கை எடுத்து ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வெளியில் எல்லாத்தையும் தொடச்சி விட்டுட்டு உள்ளே இந்த மாதிரி லிக்விட் கொடுப்பாங்க ஓவன் க்ளீன் பண்ணுறதுக்கு. அதை நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு கொஞ்சம் நேரம் ஊற விட்டுக்கிறேன். ஓவனில் நம்ம அது இதுன்னு வச்சு எடுக்கும் போது அது உள்ளேயே ஹீட் ஆகும் போது அந்த ஆயில் எல்லாமே அதில் பட்டு கொஞ்சம் பிசு பிசுன்னு தான் இருக்கும். இதை ஊற வச்சுட்டு அதுக்கு பிறகு நம்ம ஓவனுக்கு மேலே சில பொருள்லாம் வச்சுருப்போம். அதையும் எல்லாத்தையும் நம்ம எடுத்துட்டு அந்த இடத்தையும் நல்லா ஒரு ஈர துணியில் கொஞ்சம் காட்டன் துணியை நல்லா புனிஞ்சு எடுத்துட்டு தொடச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தொடச்சி எடுக்கும் போது தூசியோ எண்ணெய் பசைகளோ இருந்தாலும் நீட்டாயிரும். இதில் நம்ம அதுக்கு அடுத்தது நம்ம என்னென்ன பொருள் எடுத்தோமோ அதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். டெய்லி ஒவ்வொரு இடமா நம்ம க்ளீன் பண்ணிட்டுனா ரொம்பவே சுத்தமாயிரும். ஒரே நாளே எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணும்போது மைண்ட் வந்து அதில் இருக்காது, சுத்தமாகவும் க்ளீன் பண்ண மாட்டோம். சீக்கிரத்தில் வேலையை முடிக்கணும்னு சொல்லி முடிச்சுட்டு போயிடுவோம். அதனால மாத கடைசியில் க்ளீன் பண்ணுறதா இருந்தால் அந்த ஒரு வாரத்தை எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு நாளும் ஒரு நாள் சிமினி, ஒரு நாள் ஓவன், ஒரு நாள் ஃப்ரிட்ஜு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நமக்கு வேலையும் அதிகமாக தெரியாது. நீட்டாக ஒவ்வொரு ஏரியாவும் நம்ம என்னென்ன வேணும் வேண்டாங்கிறத எடுத்து தொடச்சி புதுசாக பண்ணி வச்சுக்கலாம். ஊற வச்சுருந்த ஓவனை இப்போ நல்லா ஒரு காட்டன் துணி வச்சு தொடச்சி விட்டால் போதும். தண்ணி எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். ஏற்கனவே நம்ம லிக்விட் வந்து ஸ்ப்ரே பண்ணி வச்சுருந்தோம், அதுலேயே தொடச்சி எடுத்துருவோம். எல்லாமே தொடச்சி முடிச்சுட்டு இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு ஓவன் பார்க்கையே ரொம்ப சுத்தமாக இருக்கும். நம்ம கை பட்டாலே கண்ணாடி தான். கொஞ்ச நேரம் நம்ம இதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணால் போதும், வேலையெல்லாம் ரொம்ப சுத்தமாக முடிச்சிடலாம். ஓவனை தொடச்சி முடிச்சுட்டு ஓவனுக்கு மேலே இருந்த ரேக்லையும் என்னென்ன பொருள் எடுத்தோமோ அதெல்லாம் எடுத்து அந்தந்த இடத்துல ஸ்டோர் பண்ணி வச்சிட்டுனா நீட்டாக போயிடும். நமக்கு ஓவனுக்குள்ள பொருள் மேலே இருந்துக்கிட்டுனா மற்ற இடத்துல தேடிட்டு இருக்க வேண்டிய வேலை இருக்காது. இது ஒரு நாள் முடிச்சுட்டு அடுத்தது அடுத்த நாள் சிமினியை க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். கிச்சனில் அடுப்படிக்கு மேலேயே இருக்கிறதுனால அதிகமாக ஆயில் பசை தேங்குற இடம் இதுவாக தான் இருக்கும். இதில் நம்ம மேலே ஃபுல்லாக கொலின் வச்சு ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு கொஞ்சம் ஊறி வரட்டும். அப்படின்னா நம்மளுக்கு தொடச்சி எடுக்கும் போது லைட்டாக தொடச்சி எடுத்தாலே போதும். கையை வச்சு ரொம்ப அழுத்தி துடைக்க வேண்டிய வேலை இருக்காது. அது ஊறுதுக்கிட்டேயும் அடுப்புக்கு ரைட் சைடில் மசாலா ஜாமான்லாம் வச்சுருப்போம். அந்த இடத்துல உள்ள பாட்டில்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துட்டு ஒவ்வொரு பாட்டில்ஸையும் நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். எண்ணெய் பசை எதுவும் இருந்தால் கூட பாட்டில் எல்லாம் நீட்டாயிரும். ஒவ்வொரு மளிகை பொருளும் முடியும் போது நான் பாட்டிலை கழுவிட்டு தான் ஸ்டோர் பண்ணி வைப்பேன். இந்த மாதிரியும் அப்பப்போ நம்ம தொடச்சி வச்சுக்கிட்டோன்னா பாட்டில் வந்து ஆயில் பசையே படியாது. அந்த மூடி கூட அந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் திரும்ப நம்ம அங்கே எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த பாட்டில் எல்லாம் தொடச்சி எடுத்து முடிக்கிறதுக்கிட்லேயும் நமக்கு சிமினியும் தொடச்சி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா ஒரு துணியை வச்சு தொடச்சி விட்டுட்டுனா பாருங்கள் எந்த அளவுக்கு அந்த ஆயில் பசை எல்லாம் போய் பளிச்சுன்னு ஆயிடுது. வெளியில் துடைக்கிறத விட இப்போ உள்ள சிமினியை கழட்டி பார்த்தோன்னா நமக்கே ஷாக் ஆயிரும், அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ நான் ரைட் சைட் செல்ஃபில் பேப்பர்ஸ் எல்லாம் போட்டுட்டு பாட்டில் எல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு கிச்சனை பாருங்கள், பாட்டில் எல்லாம் பளிச்சுன்னு இருக்கும். சிமினியில் இந்த ட்ரேயில் எந்த அளவுக்கு ஆயில் ஸ்டோர் ஆகிருக்கு, இதுலேயே இவ்வளோ ஸ்டோர் ஆகிருக்குன்னா நம்ம மாதம் சாப்பாட்டில் எந்த அளவுக்கு ஆயில் சேர்க்குறோம் நமக்கே தெரிஞ்சுக்கிடும். இந்த ஆயிலை நம்ம தொடச்சி எடுக்கணுன்னாலே கஷ்டமாக இருக்கும். ஈஸியாக சீக்கிரமாக தொடச்சி எடுக்கிறதுக்கு தான் போட்டு அதை தண்ணியில் விட்டாலும் மிதந்துட்டே இருந்தாப்புல இருக்கும். வேஸ்ட்டு நியூஸ் பேப்பர் இருக்கும். அந்த நியூஸ் பேப்பரை கொஞ்சம் சின்ன சின்னதாக கிழிச்சிட்டு அப்படியே தொடச்சி எடுத்துட்டோன்னா போதும், ஈஸியாக ஆயில் பசை எல்லாமே வெளியில் வந்துடும். அடுத்தது நமக்கு கழுவி எடுக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரு மாதத்துக்கே இந்த அளவுக்கு ஆயில் ஸ்டோர் ஆகி நமக்கு போயிடுது. அதுவும் மே மாதங்கும் போது அடிக்கடி ஏதாவது டிஃபனு ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி பண்ணி அதிக அளவில் எல்லாமே ஸ்டோர் ஆகி இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த அளவுக்கு தொடச்சி எடுத்த பிறகு இன்னும் கொஞ்சம் ஆயில் பசை இருக்கிறதுக்கு நம்ம க்ளீன் பண்ணுறதுக்காண்டி ஒரு 2 பொருள் தான் ஆட் பண்ண போகிறோம். சூப்பராக சுத்தமாக பளிச்சுன்னு ஆயிரும். வினிகர் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு அது கூட சோடா உப்பையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி அது நல்லா நுரைச்சி வந்த பிறகு ஒரு காட்டன் துணியில் இந்த மிக்சிங்கை தொட்டு தொட்டு நான் அந்த ட்ரே எல்லாம் தடவுறேன். நம்ம ஸ்க்ரப்பர் வச்சோ இல்லை தேங்காய் நார் வச்சோ தொட்டு தடவும் போது ஏதாவது கிராச்சஸ் ஆன மாதிரி ஆயிரும். அதனால தான் காட்டன் துணியில் தொட்டுட்டு தடவி எடுக்கிறேன். இதையும் ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே ஊற விட்டால் போதும்.
எண்ணெய் பசையெல்லாம் நல்லா கலண்டு வந்துடும் இந்த வினிகரும் சோடா உப்பும் சேர்த்துருக்கிறதுனால. அதுக்கு பிறகு நம்ம லைட்டாக கொஞ்சமாக மிதமாக சுடு தண்ணியை ஊற்றி வச்சிட வேண்டியதுதான். கழுவி எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். மிதமான ஹாட் வாட்டரை ஊற்றிக்கிறேன். ஊற்றி தேய்ச்சி கழுவும் போது ஆயில் பசை எல்லாமே நீட்டாக போயிடும். புதுசாக வாங்கின மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கே. இந்த மாதிரி நம்ம கிச்சனை பார்த்து பார்த்து க்ளீன் பண்ணி ஒவ்வொரு பொருளாக வச்சாதான் நம்ம கிச்சனில் உள்ள பொருளும் ரொம்ப நாளைக்கு நமக்கு செலவு வைக்காமல் ஓடிட்டே இருக்கும். நம்ம பட்ஜெட் மெயின்டைன் பண்ணுறதுல இந்த மாதிரி கிச்சன் க்ளீனிங்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான இடத்துல இருக்கும். லைட்டாக மட்டும்தான் தேய்ச்சி விடுறேன். தேய்ச்சி விட்டோன்னா ஆயில் பசை எல்லாமே போயிடும். ஏற்கனவே சிமினி க்ளீனிங் நான் தனி வீடியோவே போட்டிருக்கிறேன், போய் பாருங்கள். இதெல்லாம் முடித்த பிறகு நம்ம கிச்சனில் இந்த இதெல்லாம் போட்டு கழுவி கழுவி அந்த கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே ஒரு மாதிரி ஆயில் பசையும் அதுமா ஆன மாதிரி ஆயிரும். அதனால கிச்சன் அடுப்புக்கு மேலே உள்ள டைல்ஸ் எல்லாத்தையும் கழுவணும். கிச்சன் அடுப்புலையும் எல்லாத்தையும் எடுத்து கழுவிட்டு அடுப்பை நகட்டி வச்சுட்டு, இது அடுப்புக்கு மேலே உள்ள பகுதி எப்படினாலும் குக்கரில் விசில் அடிக்கும் போது ஏதாவது போய் சிந்தி தான் இருக்கும். கிச்சன் கவுண்டர் டாப்பையும் நல்லா சோப்பு போட்டு மாதத்தில் ஒரு நாள் நம்ம தொடச்சிட்றோம். ஜன்னல் எல்லாமே நீட்டாக தொடச்சி எடுத்துட்டுனா போதும், கிச்சன் வந்து எப்பவும் நமக்கு சுத்தமாயிரும். இந்த மாதிரி முறையில் மாதத்தில் ஒரு வாட்டியாவது நம்ம கிச்சனை சுத்தம் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா கிச்சன் எப்போவுமே நீட்டாக தெரியும். இப்போ காய வச்சுருந்த அடுப்பு எல்லாத்தையும் செட் பண்ணிக்கலாம், சிமினியில் உள்ளது எல்லாத்தையும் செட் பண்ணிக்கலாம். இப்படி ஒவ்வொரு பொருளாக நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து செட் பண்ணியாச்சு. மளிகை ஜாமாவையும் அங்கங்கே எங்கெங்கே வைக்கணுமோ அது மாதிரி அடுக்கி வச்சுக்கிட்டேன். இப்போ கிச்சன் பார்க்கும்போது நமக்கு சமைக்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும், நல்லா சுத்தமாகவும் இருக்கும். எந்த அளவுக்கு பாட்டில் எல்லாமே பளிச்சுன்னு இருக்குது. அதை முடித்த பிறகு ஃப்ரிட்ஜுலேயும் மெயினாக நிறையா பொருள் போட்டு வச்சுருப்போம். அந்த மாதத்தில் ஒரு நாள் க்ளீன் பண்ணால் தான் ஃப்ரிட்ஜில் தேவையில்லாத பொருள் எவ்வளோ இருக்குன்னே நமக்கு தெரியும். எல்லாத்தையும் வெளியே கலட்டி எடுத்துட்டு நல்லா இதையும் விம் வச்சு நான் கழுவி கொஞ்சம் காய வச்சுட்டு அதுக்கு பிறகு ஃப்ரிட்ஜு நல்லா அந்த பார்ட்ஸ் எல்லாம் காஞ்ச பிறகு உள்ளே ஃபிட் பண்ணிவிட்டு பொருள் எல்லாம் ஸ்டோர் பண்ணிக்கிட வேண்டியதுதான். என்னென்ன தான் நம்ம டெய்லி கிச்சனை க்ளீன் பண்ணி விட்டாலும் மாதத்தில் ஒரு நாள் கட்டாயம் இந்த மாதிரி டீப் க்ளீனிங் பண்ணி வச்சுக்கலாம். எல்லாமே ரொம்ப நீட்டாக புதுசாக தெரியும். புதுசாக நம்ம பொருள் வாங்கி வச்ச மாதிரி ஃபீல் பண்ணுவோம். அடுப்பெல்லாம் நம்ம டெய்லி சமைச்சு முடித்ததுமே தொடச்சி விட்டால் தான் அடுப்பும் இந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்கும். பல வருஷங்களாக ஆகினாலும் நமக்கு புது பொருள் மாதிரியே தெரியும். கிச்சனை க்ளீன் பண்ணுறது தான் பெரிய டார்கெட்டாகவே இருக்கும். அந்த வேலை மட்டும் முடிஞ்சிருச்சுன்னா நமக்கு மைண்டே ஃப்ரீ ஆயிரும். கிச்சனில் ஐயோ என்னடா அப்படியே இருக்குன்னு சொல்லிட்டு அது நமக்கு டென்ஷன் ஆக்கிட்டே இருந்தாப்புல இருக்கும்.
இனி சம்மர் லீவ்லாம் முடிஞ்சு இனி ஸ்கூலுக்கு போகிறதுக்கு நமக்கு அதில் தான் லஞ்ச் பேக் பண்ணுறது, டிஃபன் பேக் பண்ணுறது டைம் பிஸியாக இருக்கும். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.